To you. Happy birthday to you.
இங்கே காமிடா, இதுக்கு மேலே அடிடா.
ஏய் சரி.
இங்கே உண்டா இப்படி அடிக்கணும். ஏறு.
பெஸ்ட்டு பெஸ்ட்டு.
அது கொஞ்ச நேரத்தில் காணாமல் போயிடும்.
காணாம போயிரும்.
ஆ, இப்படி அடிக்கணும். உங்கள் ரெண்டு பேருக்கும் அடிச்சு அவ்வளோதான். ஏய்.
அந்த அடிச்சுட்டேன்.
ம், இந்தா அப்படியே நெல் வாரேன்.
டேய்.
ஹாப்பி பர்த்டே. இதை இதை புடி புடி, கையை மறைக்காம அதுக்கு நேரம் காட்டு. என்னடா அது அம்புட்டும் சுத்துது?
டேய் போடா.
ஏ, அது இதை வாங்கி சுத்துறா தம்பி.
அந்த உடச்சு விடத.
சரி வை வை போதும்.
நான் சுத்தி எல்லாம் கலந்துச்சுடா. ம், சுத்துறா.
அந்த கொட்டிருச்சு.
கொட்டிட்டேன். மண்டையில தூவி விடுறா, மேலே தூவி விடு.
வேண்டாம்.
அது நல்லா தெரிக்கும். கொட்டிக்கிட்டே வச்சுக்கோங்க. இன்னும் எவ்வளோ நாள்
ஏய் மேல்.
இதை வச்சுக்கங்க லாக்கு.
அப்பா.
ம், அவ்வளோதான்.
டேய் அதை இருக்கிற பரவாயில்ல. சரி வெட்டு, கேட்க வெட்டு.
ம், கேக்க வெட்டு.
கேக்க வெட்டு.
புடி.
இங்கே காமிங்க. எட்டு. ம், மூஞ்சிய மேலே அப்படி காமி.
இங்கே பாரு. ம்.
எட்டு.
நீங்க போய் அங்கிட்டு வெட்டி கொடுங்க.
ஆ
ம், போய் வெட்டி எடுத்து வாயில ஊட்டி விட்டு.
கொடு இங்கே கொடு.
நீ ஊட்டி விடு.
நீங்க கொடுங்க மாமா, நீங்க கொடுங்க.
கொடு கொடு.
ம், அது தூக்குது. அது தூக்க வரல. அது அழுத்துற அழுத்துல வெளியே தள்ளணும். கத்தி சின்ன. ம், இந்தாங்க காட்டுங்க. இங்கே பாருங்க. நல்லா வாய ஆன்னு காட்டுங்க. அவ்வளோதான்.
எடுத்து ஊட்டிடு.
நீ எடுத்து ஊட்டி விடு.
நீ வா, நீ
அது
அதுக்கு இங்கே
ஊட்டி.
ஊட்டி விடு வாயில எடுத்து.
சில்லுன்னு இருக்கு. அது கொஞ்சம் கட் பண்ணி கொடுங்க அதுக்கு ஊட்டுறதுக்கு.
இல்லையா?
இங்கே விடுங்க, நீங்கள் போங்க.
நீங்கள் மா பெரியப்பா ஊட்டி விடு.
பெரிய.